வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ரெண்டு முக்கியமான விஷயம். இன்றைக்கி congress உடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதனை தொடர்ந்து வந்து கவிதா அவர்களுக்கு பெயில் கொடுக்கணும், அவங்க பையன் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் அப்படின்னு அபிஷேக் சிங்வி சொன்னது. அதற்கு இடி தரப்புலேருந்து எழுந்த ஆட்சேபம், பெண் என்பதால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவர் வந்து ஏற்கனவே அந்த அப்ரூவர் சில விஷயம்லாம் சொல்கிறார், அதை பற்றி பேச போகிறோம். அதையும் தாண்டி முக்கியமான விஷயம், அரவிந்த் kejriwal அவர்கள் மனைவி அவர் வெளியிட்டதாக, அவர் அந்த எப்பயுமே ஒரு 2-3 ஆர்டர் போட்டார்ல, குடிநீர், அப்புறம் வந்து இன்னொன்றுக்கு ஆர்டர் போட்டார். அதே மாதிரி இப்போது ஒரு புதிய உத்தரவை வந்து செயல்படுத்தணும்னு எம்எல்ஏக்களுக்கு சொல்லியிருக்கார். அது இன்றைக்கி அவங்க மனைவி பேசின வீடியோ வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அதையும் தாண்டி அந்த பின்னாடி இருக்கக்கூடிய புகைப்படம் இன்றைக்கி வந்து பிஜேபியினரால் கடும் எதிர்ப்புக்குள்ளாயிருக்கு. ஏன் அந்த படத்தை பின்னாடி வச்சாங்க? அதாவது மக்களுடைய சென்டிமெண்ட்டை வந்து ஆம் ஆத்மி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு bjp சொல்லுது. பின்ன யூஸ் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? ஒரு அரசியல் கட்சி அப்படி தானே பண்ணுவாங்க. ராமர் கோயிலை வச்சு இவர்கள் அரசியல், புல்வாமா தாக்குதல் சொல்லிக்கிட்டே போகலாம் இவங்க பண்ணுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா. அதனால் எல்லா கட்சியும் இது பண்ணும். இதை போய் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னதன் விளைவாக ஒரு பயம் வந்துருச்சு. என்னென்னா, காலையில் தான் இது வருது இந்த ஃபோட்டோ, உடனே ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷன் கண்டிப்பாக அமித்ஷா, modi அவர்கள் சொல்லாமலாம் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஹெட் குவார்ட்டர்ஸு என்ன இப்போ சிக்கல்னா, இந்த ஃபோட்டோ இங்கே மட்டும் இல்லாமல் குஜராத், மத்திய பிரதேசம் எல்லா இடத்துக்கும் போகுது. அப்போ பார்க்கக்கூடிய மக்கள் டக்குன்னு, அதாவது என்னென்னா, இந்த தேர்தல் நடத்தை விதிகளுக்கு வந்ததுக்கு பிறகு இந்த முதலமைச்சர் ஃபோட்டோ இவங்களெல்லாம் மறப்பாங்க. ஆனால் இது தேர்தல் நடைமுறைகள் வந்ததுக்கு அப்புறமும் இதை பண்ணுறீங்களே இப்படி தான் கேட்குறாங்க. இதெல்லாம் இதுக்கும் தேர்தல் நடைமுறைக்கு என்ன சம்மந்தம் நமக்கு தெரியல. பின்னால் அந்த ஃபோட்டோ எப்படி வந்தது, இதற்கு முன்பு இந்த ஃபோட்டோ இல்லையே, யார் அவங்க மனைவி பேசும்போது இந்த ஃபோட்டோ இல்லையே அப்படின்னு ஒன்று சாதாரணமாக நமக்கே என்ன தோணும்? யாராவது சொன்னால் கூட உண்மையிலேயே அந்த ஃபோட்டோ எந்த ஃபோட்டோ தான் வச்சுருப்பாங்க, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் கிளம்புல. அதான் நம்ம மறுபடியும் சொல்கிற மாதிரி ஆம் ஆத்மியையோ இந்தியா கூட்டணியோ வளர்த்து வர்றது வேறு யாரும் இல்லை, நம்ம modi தான். இந்த கூட்டணி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் modi தான். இன்னும் குறிப்பாக இன்றைக்கி டைம்ஸ் நம்மள ஒரு கருத்து கணிப்பு வந்துக்குது. அதை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம modi அவர்கள் பயந்துருக்காருங்கிறது தெரியும். அந்த கருத்து கணிப்பு பார்த்தா இப்படி ஒரு கருத்து கணிப்பு யாரும் எடுக்கவே முடியாதுங்க. அதாவது bjp 390 ரூபா ஏதோ போட்டிருக்காங்க, congress 30 தான். அதாவது இவங்க ஒரு கற்பனை. நம்ம என்ன சொல்கிறோம், போட வேண்டியதானே, போடுறதே போடுறீங்க, 543 உங்களுக்கு ஏன் போட்டுற வேண்டியதானே? இல்லை 540 போடுங்க, 3 வந்து சோனியா காந்தி, இல்லை ராகுல் காந்தியை தோத்துட்டார்ல போன தடவை, அதையும் எடுத்துருங்க, தமிழ்நாடு 0ன்னு சொல்லுங்கள், மொத்தமாக நீங்களே வச்சுக்க வேண்டியதானே, போடுறது என்ன வேணால் போட்டுக்க வேண்டியதானே. பார்க்குறதுனால காமெடின்னு ரசிச்சுக்கலாம். இதை விட காமெடி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேப்பர் வச்சுருக்க பத்திரிக்கை, அதுக்கும் சேனல் இருக்குது. அதில் கேட்டாங்க பாருங்கள் கேள்வி. உண்மையிலேயே சொல்கிறோம், இப்படி ஒரு அருமையான கேள்விகள்லாம் யாருமே கேட்க முடியாது. பிரதமர் modi தான் தமிழ்நாட்டில் வள்ளுவருக்கு அப்புறம் அவர் தான் கேட்குறாங்க. இந்த பணம் அப்படிங்கிறத அதிகாரம் முன்னுங்கிறதுக்காக எவ்வளோ மோசமாக போயிட்டாங்க போது என்ன பேசுறது அவங்களால பற்றிலாம் இப்படியே போய் நம்ம ஏற்கனவே சொன்னோம், இப்படிலாம் போனாங்க பத்திரிக்கை யாரும் படிக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் இவ்வளவும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இப்போ kejriwal விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் சிறையிலிருந்து எப்படி ஆர்டர் போடுறாருலாம் தெரியலன்னா முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இல்லை இல்லைங்க, அவங்க மனைவியோட வீடியோ கான்ஃபரன்ஸ் பேச வசதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை தொடர்ந்து அந்த முதலமைச்சர் பதவியிலேருந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து bjp எவ்வளோலாம் பிரச்சனை பண்ணி யார் யார் இந்த இந்து சேனாவா யாரோ ஒருத்தர் வந்து கேஸ் போடுறாரு, அவர் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு கூட அவ்வளோ கேஸ் இல்லை, இதுக்கு தான் இவ்வளோ கேஸு. சரி, அடிக்கடி நம்ம சொன்னோம், அடிக்கடி லைம் லைட்டில் வந்துக்கிட்டே இருப்பாங்கப்பா, நல்ல விஷயம் தானே. இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. 2-3 உத்தரவு போட்டார். நேற்று ஒரு உத்தரவு, அந்த மாதிரி எம்எல்ஏக்கெல்லாம் அவங்கவுங்க தொகுதிக்கு போய் வேலை பாருங்கன்ட்டு. அதை அவங்க மனைவி பேசுகிறாங்க. பின்னாடி படம் பார்த்தீங்கன்னா பகத்சிங், அம்பேத்கர் அவர்கள், அதுக்கப்புறம் kejriwal அவர்கள் ஃபோட்டோ, சிறையிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபோட்டோ. இதுதான் இப்போ சர்ச்சையாக இருக்குது. அதாவது மக்களுடைய சென்டிமெண்ட்டில் விளையாடுறாங்க ஆம் ஆத்மி அப்படின்னு இன்னைக்கு வந்து பாஜக சொல்லுது. ஒரு பதட்டம் நல்லா தெரியுது. அதாவது என்னென்னா, சிறைக்குள்ளே வச்சு அப்படியே இப்போ மணிஷ் சிசோடியா மேட்டர்லாம் வெளியில் வராது. ஏன்னா அவர் சிறைக்கு போயிட்டார். இதே kejriwal சிறைக்கு போனால் கூட பெருசாக இம்பேக்ட் இருக்காது. அவர் முதலமைச்சராக இல்லைன்னா சிறையில் இருக்கார்ப்பா, எப்பயாவது சிறைக்குலேருந்து வெளியில் வரும்போது ஒரு நியூஸ் ஆகும். ஆனால் இங்கே என்னென்னா, இவர் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை சிறையிலேருந்து மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் அது. அதாவது வந்து ஒரு அறிக்கை விடுறது, மக்கள்லாம் இப்படி பண்ணலாம், நான் வந்து மக்களுக்காக போராடுகிறேன், சிறையில் இருந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ஒவ்வொரு நாளும் மக்கள்கிட்ட போய் சென்றடையும் போது அவர் முதலமைச்சராக நீங்கள் வெளியிலெல்லாம் உள்ளே இருக்கார், வெளியில் பண்ணுற பரப்புரையை உள்ளே பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிறைக்குள்ளே வச்சு அடுத்து bjp modi வந்துட்டாருன்னா அவர் வெளியிலேருந்தே வர முடியாது, பாவம் ஒரு அப்பாவியை தூக்கிட்டு வச்சுட்டாங்களே அப்படிங்கிற சென்டிமெண்ட். எப்பயுமே சென்டிமெண்ட் தொடர்ந்து சொன்னோம், சென்டிமெண்ட் வந்து எடுபடுங்க இந்தியாவில், எல்லா ஊர்லேயும் எடுபடும், இந்தியாவில் பயங்கரமாக எடுபடும். சென்டிமெண்ட் படமே நிற்கும். அது நீங்கள் ஃபைட்டு படங்கிறதெல்லாம் தாண்டி சென்டிமெண்ட்டு தான் நிற்கும். நீங்கள் இடி அதிகாரிகள் போய் பலாயிரம் கோடி ரூபாயை congressலேருந்து பிடிச்சாங்க அப்படின்னா congress மேலே வெறுப்பு வரதை விட நீங்கள் congressகாரங்க யாராவது ஒருத்தரை தூக்கி உள்ளே தூக்கி போட்டு ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு அனுதாபம் வருவது இயற்கை. இதெல்லாம் ஏற்கனவே bjp பண்ணது தான். நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் படம் காட்ட தெரியுமா, இவங்க நல்லா பண்ணுறாங்க. நம்ம எப்பயும் சொன்னோம், ஆம் ஆத்மி விவரமாக பண்ணுவாங்க. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம கவிதா அவர்கள் கேஸ், கவிதா அவர்கள் கேஸு ஒரு பெண் என்பதாலும் இன்னும் குறிப்பாக வந்து 45 பிரிவின் படியும் முகாந்திரம் வந்து உங்கள் இது வந்து பெரிய அளவுக்கு இல்லைங்க, கவிதா பணம் வாங்கலன்னு அபிஷேக் சிங்கையும் வாதாடுறாரு. அப்புறம் அவங்க பையன் படிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே இடி வழக்கறிஞர் சொல்கிறாரு, அவங்க பையன் எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு, அப்படி இருந்தாலும் அவங்க வீட்டில் பார்த்துக்கலாம் நிறைய ஆள் இருக்காங்க, அதுவும் கவிதாவையும் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி, ஏன்னா கவிதா வந்துட்டால் அது பெரிய இழப்பாக போயிடும். ஏற்கனவே சஞ்சய் சிங் விட்டுட்டாங்க, இவங்களையும் பெயிலில் விட்டு அப்புறம் கேஸே அரவிந்த் kejriwal மணிஷ் சிசோடியாலாம் வெளில வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு அதை பயங்கரமாக தடுக்கிறாங்க. இல்லைன்னா கவிதா வெளியில் வரக்கூடாதுன்னா இவங்க ஒன்றும் எண்ணம் இல்லை, இவங்க டிஆர்எஸோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருப்பாங்க. கவிதா வந்துட்டா இவங்கெல்லாம் போயிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எலெக்ஷன் வர வரைக்கும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஒன்று. இன்னும் முக்கியமான விஷயம், இந்த ஒரு பதிவு இன்னைக்கு kejriwal மனைவி போட்ட பதிவு, இந்த 3 தலைவர்களுக்கு பின்னால் ஒரு ஆள் எப்படி இருக்கலாம், குற்றம் சாட்டப்பட்டவர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம தொடர்ந்து என்ன சொல்கிறோம்னா, இப்போ இதுக்கும் ஒரு வழக்கு போடுங்க, ஆம் ஆத்மியை தான் நினச்சிட்டு இருக்காங்க, இது ஒரு வழக்கு போடுங்க, இது நீதிமன்றத்துக்கு வரும், இன்னும் 10 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இது தெரியணும்ல. அவங்க கேட்பாங்கல்ல, ஏங்க ஃபோட்டோ வைக்கிறதுல என்னங்க தப்பு? ஏற்கனவே சமூக ஊடகங்களில் அவர் சிறையில் இருக்க மாதிரியான ஃபோட்டோ தான் போட்டுட்ருக்காங்க, இதனால் என்ன பாதிப்பு? சென்டிமெண்ட்டுங்கிறீங்க. மக்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க அப்படின்னா சிறையில் இல்லாமல் நீங்கள் சிறைன்னு போட்டிங்கன்னா ரைட்டு, சிறையில் இருக்கிறது சிறைன்னு தானே போடுவாங்க, அவங்க மெட்டீரியல் ஆக்காமல் எப்படி இருப்பாங்க? இதுக்கும் ஒரு கேஸ் போடுங்க, இது கொஞ்ச நாள் நடக்கும். மறுபடியும் சொல்கிறோம், kejriwal அவர்களை வெளியில் வைக்கிறத விட இன்றைக்கி உள்ளே வைத்து modi அவர்கள் சூப்பரான வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரு பேச்சு பேசி அது மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கும் bjpட்ட இந்த ஒரு பதட்டம், அதாவது அம்பேத்கர் அவர்கள் இப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியில் போய் சிறையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை சிறை ஃபோட்டோ வச்சிருக்கிறது அப்படிங்கிறது இது வந்து தான் ஸ்மார்ட்டான ஐடியா. அது kejriwal தரப்பும் ஆம் ஆத்மி சூப்பராக பண்ணும். அந்த வகையில் bjpக்கு ஒரு பெரிய இடி இறக்கி இருக்கிறது. குருச்சேத்திராலையும் பெரிய டஃப் கொடுக்குறாங்க. அங்கே ஜிண்டால் நிற்கிறாரு இதில் குஜராத்தில், அங்கே பெரிய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். 72 லட்சம் மக்கள் வந்து ராஜ்புட் மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டேன்ட்டாங்க. இந்தியா முழுக்க 22 கோடி மக்கள் இருக்காங்க. இப்போ அந்த ஆட்க ரூபலாவை வாபஸ் வாங்க முடியாமல் bjp தவிக்குது. அந்த ரூபலா பேசின வார்த்தை, அந்த ராஜ்புட் சமூக மக்களை பற்றி அவர் பேசின வார்த்தை மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அங்கே அடங்க மாட்டேன், இன்றைக்கும் பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது congress ஆம் ஆத்மி கூட்டணி அங்கே நல்லா பெரிய டெவலப் ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக உணர முடியுது. மற்றபடி bjpக்கு ஒவ்வொரு நாள் போக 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 இறங்கு முகம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இல்லை இல்லை ஏறுமுகம் இருக்குது அப்படிங்கிறத எதை வச்சு இவங்க சொல்கிறாங்கன்னா, டைம்ஸ் now கருத்து கணிப்பு. எங்கள் கருத்து கணிப்பு முக்கியமாக, மக்களுடைய மனம் முக்கியமாக? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இவங்களே பண்ணிக்க வேண்டியதான். அதாவது எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முதல் நாள் வரைக்கும் சொல்லுவாங்க bjp 400ன்னு கூட சொல்லுவாங்க. மக்கள் தீர்ப்பு எப்படி இதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்கள் கண்டிப்பாக நல்ல தீர்ப்பை தருவாங்க தான் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.